சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வருகின்ற செப்டம்பர் மாதம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மதுரையில் மிக பிரம்மாண்டமான மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளார். கிட்டத்தட்ட சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அனைவரும் வருகை தர உள்ளார்கள். இந்த மாநாடு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத அளவிற்கு மக்களின் ஆதரவுகளும் தொண்டர்களது ஆதரவுகளும் இருந்தால் வேறு வழியே கிடையாது. பாஜக அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடியை கொடுப்பார். ஏனென்றால் ஓபிஎஸ் இல்லாமல் வெற்றியடைவது சாத்தியமே கிடையாது என்பதையும் நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரியப்படுத்துவார்கள். மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு தான் ஒட்டுமொத்த அதிமுக ஒன்றிணைவதா அல்லது இரண்டாக உடைந்தது மிகப்பெரிய அளவிலான கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது உறுதி செய்யப்படுமா என்பது அன்றைக்குத்தான் தெரிய வரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாகவே ஒன்றை கேட்டுள்ளார். நமக்கு எதிரி திமுக தான். நான் அதிமுகவில் இணைவதற்கு எனக்கு எந்த ஒரு நிபந்தனைகளும், அதாவது நான் இது வேணும் இந்த பதவி வேண்டும் என்று நான் எதையும் கேட்கவில்லை. அதிமுக வெற்றியடைவதற்கு நான் கட்சியில் இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதையும் நேரடியாக கூறிவிட்டார். இதனால் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவது உறுதிதான் என்ற தகவல் 75%மும், மாநாடு முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வத்தின் வீட்டிற்கே தேடி வரக்கூடிய அளவிற்கு நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் செயல்படுவார்கள் என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு நிச்சயம் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தேடித்தரும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மோசமான ஒரு நிலைமை வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவால் ஏற்படும். அதற்கு அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது பேசியுள்ளார். இன்று மாலை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலா அவர்களது வீட்டிற்கு சென்று தன்னுடைய மாநாடு பற்றியான தகவல்களையும் தெரிவிக்க உள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம். மாநாட்டில் தொண்டர்கள் மதுரையில் ஒட்டுமொத்தமாக மூழ்கடித்து விட்டால் எடப்பாடி பழனிசாமி நிலைமை மிகப்பெரிய அளவிலான கேள்விக்குறியாக மாறிவிடும். மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் கெத்தாக வருகை தருவார்.